அத்தியாயம் எண்பத்தி நான்கு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சோடனே சொன்னாங்க, துர்கா நான் உன்னை மட்டும் எங்கேயுமே தனியாக இப்போதைக்கு கூட்டிகிட்டே போக முடியல, நம்ம அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சோடனே நம்ம ரெண்டு பேரும் மட்டும் எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, ரெண்டு பேருக்குமே அது ஒரு நல்ல ஓய்வாகவும் இருக்கும், இடம் மாறுதலாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் அதுக்கு பிளான் பண்ணோம். மார்ச் ஒன்றாந்தேதி எங்கள் அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சு அதை ஒட்டி ரெண்டு மூணு நாளும் வீட்டுக்கு வந்து சொந்தக்காரங்க விருந்தினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த வாரமே ஏழு எட்டு தேதியில் வந்து டெசோ மாநாடு வந்து டெல்லியில் நடந்தது. அதை ஒட்டின வேலைகள்லையும் எங்கள் வீட்டுக்காரங்க பிஸி ஆகிட்டாங்க. நாங்கள் கிளம்பி முதல்ல டெல்லியில் நடந்த டெசோ மாநாட்டில் கலந்துக்கிட்டு அது முடிஞ்சதுமே ரெண்டு நாள் பர்சனல் ட்ரிப்பு கிளம்பி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணோம். சரி, வெறும் ரெண்டு நாள் ட்ரிப்புக்காக ரொம்ப தூரமெல்லாம் சுற்ற முடியாது, சரி சிங்கப்பூர் போகலாமே, பயண நேரமும் கம்மி தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஓடிச்சு. தவிர நாங்கள் ரெண்டு பேர் சுற்றி பார்க்குறதுக்கும் அங்கே நிறைய இடம் இருக்குது. அதே சமயம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சொன்ன மாதிரியே டெல்லியில் வந்து டெசோ மாநாடு முடிஞ்சதுமே எட்டாம் தேதி நைட்டே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு சிங்கப்பூர் போய் சேர்ந்தது ஃப்ளைட்டு. எங்களுக்கு ஹோட்டலில் ரூம் வந்து படுத்தது தான் தெரியும், அப்படியே அடித்து போட்ட மாதிரி அப்படியே ஒரு ஆழ்ந்த தூக்கம். சரி, நாம் ரெஸ்ட்டுக்கு தானே வந்திருக்கோம், உடனே எழுந்து இப்போ என்ன பண்ண போகிற வேலைன்னு ஒன்றும் இல்லை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைப்பே வந்து எங்களுக்கு வந்து அந்த அப்படி ஒரு தூக்கத்தை தந்துருச்சு போல இருக்குது. நான் விழித்து எழுந்தப்புறம் கூட எங்கள் வீட்டுக்காரங்க தன்னை மறந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்காக காலை சாப்பாட்டை வந்து ரெடி செஞ்சுட்டு வந்திருந்தேன் எங்கள் குடும்ப நண்பர் அங்கே சிங்கப்பூர் ராம் அவர் கூட, சார் சாப்பிடக்கூட எழலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டார். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க இப்படி தன்னை மறந்து தூங்க கிடைக்கிற நேரம் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால நான் வந்து சாப்பாடு கூட பெருசு இல்லைங்க, முதல்ல தூங்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். நல்லா தூங்குனதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. சிங்கப்பூரில் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் வந்து கடற்கரையை ஒட்டி இருந்தது. மெரினா சாண்ட் பே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர். அந்த ஹோட்டலே வந்து ஒரு கப்பல் மாதிரி இருக்கும். ஒரு கப்பலை வந்து மூணு தூண்கள் தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி அது ஒரு வித்தியாசமான அந்த கட்டட அமைப்பு வந்து இருந்தது. நாங்கள் சாப்பிட்டதுமே அந்த நாங்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டல் பக்கத்தில் இருந்த அழகான பார்க்கை வந்து நாங்கள் சுற்றி போய் பார்த்தோம். அது வந்து ஒரு பாம் மரங்களை கொண்ட ஒரு அழகான தோட்டம். அப்படியே அந்த சாயங்கால நேரத்தில் வந்து லைட்டிங் ஷோ எல்லாம் அந்த தோட்டத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சிங்கப்பூருக்கு முத முதல்ல எங்கள் குழந்தைங்களோட, அதாவது உதயா செந்து அவங்களோட வந்த ஞாபகம் வருது எனக்கு. குழந்தைங்களோட இங்கே சந்தோஷமாக எல்லாம் எல்லாத்தையும் வந்துமே நாங்கள் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கூட ரெண்டு மூணு தடவை வந்திருக்கேன் சிங்கப்பூருக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து துணை முதல்வராக இருந்து அரசாங்க ட்ரிப்பில் சைனா, கொரியா அப்படின்லாம் நாங்கள் போனப்போ கூட சிங்கப்பூர் வந்துட்டு இங்கேருந்து தான் ஃப்ளைட் மாறி போனேன். அதே போல் சிங்கப்பூரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜனங்களோட அந்த சுறுசுறுப்பும் தன்னோட நாட்டு மேலே அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த மரியாதையும் தான். தமிழர்கள் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இந்த நாடு எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம். அதுவும் லிட்டில் இந்தியா பக்கம் போயிட்டா நம்ம ஊர் கோமல விலாஸ், ஆரியபவன், காயத்ரி பவனில் ஆரம்பித்து அஞ்சப்பர் வரைக்கும் நம்ம ஊர் மனம்தான் அங்கே ஜாஸ்தி. மாரியம்மன் கோயிலேருந்து ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வரைக்கும் எல்லா சாமி கோயில்களுமே அங்கே இருக்குது. சுத்தமான தமிழ் பேசுகிற தமிழர்கள், அவங்களுக்குன்னு தனி சேனல்கள், எஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லாவே இருக்குது. நாங்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டல் பக்கம் இருந்த தோட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பெருசு. அழகான பூக்கள், அந்த செடி கொடிகள், அலங்காரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தை பார்க்க பார்க்க அப்படி இந்த ஊரில் இருக்கவங்களே கூட அந்த பார்க்குறதுக்கு வேடிக்கை பார்க்க வர்றாங்க. நாங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்குறப்போ நிறைய தமிழ் குடும்பங்களையும் பார்த்தோம். ஐயோ, இப்போ தான் நாலஞ்சு நாள் முன்னாடி உங்கள் அறுபதாம் கல்யாணத்தை டிவியில் பார்த்தோம், நீங்கள் இப்போ எங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேரில் வந்ததை நம்ப முடியாமல் ஆச்சரியப்பட்டாங்க அந்த குடும்பத்தினர். சாரோடவும் உங்களோடவும் சேர்ந்து நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக சேர்ந்து நின்று பலர் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஊரில் அது மாதிரி பாசமும் பற்றும் கொண்ட தமிழர்களை சந்தித்தது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அமெரிக்காவில் பார்த்தது மாதிரி யூனிவர்சல் ஸ்டுடியோ இப்போ சிங்கப்பூர்லேயும் புதுசாக வந்திருக்கு. கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அடுத்த நாள் காலையிலேயே கிளம்பி போனோம். யூனிவர்சல் ஸ்டுடியோக்குள்ளே நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். அப்படியே படத்தில் பார்க்குறது மாதிரியே ஜுராசிக் பார்க்கில் நாம் நிற்கிறது மாதிரியே பயமாக இருந்தது. டிரான்ஸ்ஃபார்மர் படத்தில் வர்ற அந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்மளை துரத்தி பிடிக்க வர்றாரு. இது மாதிரி நிறைய ஷோக்கள், நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுகள் இருந்தது. ஸ்டுடியோக்குள்ளே போகிற வரைக்கும் இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேறு எங்கேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்த எங்கள் வீட்டுக்காரங்க ஒவ்வொரு ஷோவையும் வந்து பார்க்க பார்க்க ரொம்ப ரசித்து அப்படியே இன்வால்வ் ஆகிட்டாங்க. அது முடிக்கிற நேரம் இதுக்கு போவோம் அதுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷோக்களுக்கும் எல்லா ரைடுக்கும் என்னையும் சேர்த்து கூப்பிட்டு உடனே இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அநேகமாக இங்கே இருந்த அந்த ரைடுகள் எல்லாத்துலேயும் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ரோலர் கோஸ்டர் ஒன்று தான் பாக்கி. சரி, வந்தது தான் வந்தாச்சு, அதுக்கும் போய் பார்ப்போமே அப்படிங்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கடைசியாக அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லித்தான் அப்புறம் கிளம்பிட்டோம். செல்வி என்னோட பேத்தி, அதாவது எழில் இருக்கு இல்லையா, எழிலோட பொண்ணு வந்து ஓவியா சிங்கப்பூரில் தான் தங்கி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருந்தது. இந்த ட்ரிப்பில் ஓவியா தான் எங்களோட துணைக்கு வந்துச்சு. யூனிவர்சல் ஸ்டுடியோவில் ஒவ்வொரு ரைடுக்கும் எங்களை கூட்டிகிட்டு போய் இது அப்படி நல்லாயிருக்கும், இது இப்படி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி எங்களை ஈடுபட வச்சது ஓவியா தான். யூனிவர்சல் ஸ்டுடியோவுக்குள்ளேயே ஒரு சைனா பொண்ணு இருந்தது. அது நம்மளை பார்த்து அப்படியே நம்ம மாதிரியே கேரிகேச்சர் டைப்பில் ஒரு படமாக வந்து வரைஞ்சி வரைஞ்சி எல்லாத்துக்கும் தந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க வா நாமளும் சேர்ந்து வரைஞ்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உக்காந்துட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் எங்களை முழுசாக ரிலாக்ஸ் பண்ணிக்க வச்சுது அது எல்லாமே. அந்த ரெண்டு நாளுமே நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. மறுநாள் சாயங்காலம் கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வழக்கம் போல் கட்சி வேலைகள், எனக்கு குடும்ப பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்கவுங்க வேலைகளில் பிஸி ஆகிட்டோம். இப்போது நாங்கள் ஊருக்கு வந்ததுக்கு அடுத்த நாள் நைட்டு எங்கள் வீட்டில் அசந்து தூங்கிட்டு இருந்த என்னை வந்து நடுராத்திரியில் வந்து எழுப்பிச்சு எங்கள் பையன் உதயா, அம்மா எந்திரிம்மா அப்படின்னு அது சொன்னதும் என்ன ஏது அப்படின்னு புரியாமல் படக்குன்னு நான் முழிச்சு பார்த்தேன். அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிட்டு கோரஸாக அப்படி சொன்னோடனே என் தூக்கமெல்லாம் பளிச்சுன்னு கலைஞ்சு மனசெல்லாம் அப்படியே பூக்கள் விரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. மார்ச் பதினொன்று வந்து என்னோடய பிறந்தநாள். எனக்கே என் பிறந்தநாள் மறந்து அசதியில் நான் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். அம்மா கேக் வெட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேக்கும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த நேரத்துக்கு கேக் வெட்டினேன், சந்தோஷமாக இருந்தது. சிங்கப்பூரில் எனக்கு தெரியாமல் எப்போ போய் எங்கள் வீட்டுக்காரங்க ஏதோ வாட்ச் வாங்கியிருக்காங்களோ தெரியல, அந்த வாட்சை வந்து எடுத்து இதை பாரு துர்கா பிறந்தநாள் பரிசு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்சை எங்கள் மணிக்கட்டில் எங்கள் வீட்டுக்காரங்களே கட்டி விட்டாங்க. அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு விழுப்புரத்தில் பொதுக்கூட்டம் இருந்ததுனால இவங்க வந்து எங்கிட்ட சொல்லிவிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டில் இல்லை. உதயா தான் அன்றைக்கி சாயங்காலம் எங்களுக்கு விருந்து தந்துச்சு. உங்கள் பிறந்த நாளுக்கு நாமெல்லாம் வெளியில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லோரையுமே உதயா வந்து கூட்டிகிட்டு போய் வெளியில் சாப்பிட வச்சுது. இப்படி என் பிறந்த நாள் இனிதே முடிஞ்சுது. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.